வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சிம்மராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருப்பது சிறப்பை தரும். ஏன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையில் சூரிய பகவான் இருக்கும் போது சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு மன எண்ணம், செயல், சிந்தனைகளில் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையுடனும் ஒரு தைரிய வீரியத்துடனும் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற மனப்பாங்கு உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன் சொல்றேன்னா, இரண்டாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதனையும் அந்த குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். காசு பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், குறைபாடுகள் விலகக்கூடிய ஒரு மாதம். அங்கு கேது பகவான் இருந்தாலும் சில ஞானத்தை தருவார், உள்ளுணர்வு சக்தியை தருவார். எதை பேசினால் நல்லது, எது செய்தால் கெட்டது என்கின்ற பிரித்தாளக்கூடிய தன்மை, அதாவது மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி இது செய்தால், ஏன்னா புதனுடைய வீடு அல்லவா, அங்க கேது இருக்கார் அல்லவா, ஞானத்தையும் அறிவையும் தரக்கூடிய தன்மை, ஒரு நல்ல பேச்சு தன்மை, புலப்படக்கூடிய அறிவாற்றல் மிக்க புத்திசாலித்தனம் மிக்க செயல்கள் செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கு. உங்க பேச்சு வரவேற்பு கொடுக்கறதாக இருக்கும். உங்க பேச்சு நான்கு பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக சிம்மராசினருக்கு நிச்சயமாக அமையும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ மூன்றின் மூலமாக, இந்த மூன்றாம் அதிபதியின் மூலமாக ஒரு வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல் உண்டு, டிராவலின் மூலமாக நல்ல விதமான தன்மை உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு சொந்தக்கார கிரகம் அல்லவா, அந்த ஊடகவியல் சம்பந்தப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு விற்பனை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிறு வியாபாரம் பெரு வியாபாரம் எப்படி இருந்தாலும் இந்த மாதம் தனவருவை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் என குரு என்கின்ற தனக்காரகனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் புதிய தன்னம்பிக்கை கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது நீங்கள் ஒரு எங்கேயாவது ஒரு ஒப்பந்தம் போடணும் தொழில் ரீதியாக, ஆனால் இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்த இந்த நிகழ்வானது இப்ப குருவினுடைய பார்வையால புனிதமாக கூடிய தன்மை. அதாவது தாயினுடைய உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை, அதாவது தாய்க்காக சில செலவு செய்து கொண்டு தாய்க்காக ஹெல்த் சார்ந்த விஷயத்தில், தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் சில சமயங்களில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மாதம் அது சக்சஸ்ஃபுல்லா முடியக்கூடிய நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த துறைகள் இருக்கின்றவர்களும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அனுகூல பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் தென்படுகிறது. குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் என்ன நினைக்கிறார்களோ அதை நீங்கள் இந்த மாதம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். குழந்தைகள் நினைத்ததை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் உங்கள் உங்களிடம் ஒரு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அனுசரணை உள்ள ஒரு நல்ல மாதம். குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை. என உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஞ்சாம் இடத்தில் இருக்கார். உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், பார்வை அத்தனையும் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் தான் அதிகமான திங்கிங்கு, அதனுடைய செயல்பாடுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல சொல்ற. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதும் ஆறாம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருப்பதும் கடனை கொடுக்கும். நிச்சயமா தொழில் அபிவிருத்திக்காக கடன் அல்லது ஒரு வீடு வாங்குறதுக்கான கடன், கடன் கடனை தரும். அந்த கடனின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஒரு கடன் இருக்கு, அந்த கடன் சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுத்துங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா? ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவின் பார்வை குடும்பஸ்தானம் என்கின்ற இடத்தில் பதிகின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கிறது சாத்தியமாகிறது. திடீர் திருமண வாய்ப்புகள் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஏழில் என்ன சனி இருந்தாலும் சில தடைகளை கொடுக்கக்கூடிய சனி என்னாலே ஒரு தடை தான்.
அப்போ ஏழில் திரு சனி இருக்கும் போது சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு திருமண வாய்ப்பை தரும்ங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய மதத்தினருடைய பழகுதல், அந்நியர்கள் மூலமாக நல்லவைகள் நடப்பது, நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே செல்வது, தொழில் ரீதியாக அதாவது வேலை ரீதியாக வெளிநாட்டுக்கு சென்று வருவது அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பது, வெளிநாட்டுக்காக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் அதற்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மை. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்ப வக்ரம் பெற்று பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ என்ன நடக்கும்? வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் தந்தைகள் சார்ந்த விஷயத்தில், அதாவது தந்தைக்கு சில ஒன்பதாம் அதிபதிங்க, ஒன்பதுங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், அவர் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார், சில விரயங்களை ஏற்படுத்துவார். ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வதும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதுனால சரியாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. அதனால் நீங்கள் பெரிய வருத்தம் அடைய வேண்டிய அவசியம் என்பது இல்லை. பட் சுகஸ்தானத்தை பார்த்து கொள்ளணும். ஏன்னா நான்காம் அதிபதி பனிரெண்டில் இருக்கார், ஒன்பதாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கார். தாய் தந்தையர் சார்ந்த விஷயத்தில், ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டம் நன்று. பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். பத்தில் குரு இருக்கும்போது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறனால அந்த சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் பார்த்து, அது குரு பகவானுடைய பார்வை சுக்கிரன் மீது பதிகின்ற காரணத்தால ஒரு நல்ல மாற்றம் என்பது தொழில் ரீதியாக உண்டு. ஒரு திருப்பம் கிடைக்கும். இதுவரைக்கும் மாறாது என்கின்ற விஷயங்கள் இப்ப மாறப்போகிறது. கிடைக்காது என்று இருந்த வேலை இப்போ உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு இடமாற்றம் உண்டு. பதவி உயர்வு அங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதா சொல்ற. ஏன்னா உங்க ராசிதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது. ராசி அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அந்த அதிர்ஷ்டத்தால உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவினுடைய பார்வை, ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். எதெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு போன மாதம் கொஞ்சம் ஒரு எரிச்சலோட தன்மையில் இருந்தீங்களவா? ஏன் எரிச்சலோட தன்மைன்னு சொல்றேன்னா, சனிதான் உங்களுக்கு ஆகாதவன். சிம்ம லக்ன ராசிக்காரர்களுக்கு ஆகாத கிரகம் சனி. அந்த சனி உங்க ராசியை பார்ப்பதாலும் சூரியனை பார்த்து போன மாதம் ஒரு மாதிரி எரிச்சல், நினைத்த காரியங்கள் செயல்படலைன்னா இப்போ இந்த மாதம் அது நடக்கும். என்ன கொஞ்சம் பிடிவாத குணம், கோப குணம்ங்கிறது இயற்கையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அந்த பிடிவாதம், கோபத்தை கொஞ்சம் தளர்வு பெற்றாலே உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிறத அமைப்பு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கொண்டால் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை திதி என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுக்கு ஒரு ஜெயந்தி, அதாவது ஆஞ்சநேய பகவானுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. அன்றைய தினம் இந்த சிம்மராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் வேலையில பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிர்ப்பு பிரச்சனை, உடல்நலத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கின்றவர்கள் அல்லது சனி திசை என்று சனி புத்தி நடப்பவர்கள் அன்றைய தினம் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களது நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.